இந்த ஹேண்டு மிக்சர் பா வாங்கியிருக்கேன். இது என்னன்னு பார்க்கலாம். எனக்கு தெரியலை, ஆனால் வாங்கிட்டேன். இதை எப்படி யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால் அந்த உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா எப்படி எப்படி யூஸ் பண்ணணும், என்னென்ன இதில் செய்யலாம் அப்படின்றத கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த பாக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன், அமேசானில் வாங்கியிருக்கேன். இது வந்து சின்னதாக தான் வாங்கியிருக்கேன். இதை விட பெருசாக இருக்கா என்னன்றது அதுவும் எனக்கு தெரியலை. இதில் வந்து முட்டை வந்து அடிக்கலாம். முட்டை வந்து நமக்கு ஆம்லேட்டெல்லாம் போடுறோம் அப்படின்னா கூட நம்ம இதில் ஒரு நாலஞ்சு ஒரு பத்து முட்டை போட்டு நம்ம செய்கிறோம் அப்படின்னா இதில் அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இதில் வந்து நாலு கம்பி கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு கம்பி வந்து எதுக்குன்றது தெரியல. இந்த ரெண்டு கம்பி வந்து நமக்கு முட்டை மிக்ஸ் பண்ணுறது, க்ரீம் ரெடி பண்ணுறது அப்படின்றது அது எனக்கு தெரியுது. இந்த ரெண்டு கம்பி எதுக்குன்றது தெரில. அது உங்களுக்கு தெரிஞ்சதுனாலும் சொல்லுங்கள். இதில் வந்து பேக் சைடில் ரெண்டு ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம அட்டாச் பண்ணிடணும். இதில் அட்டாச் பண்ணிவிட்டோம் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம ப்ளக்கை வந்து ப்ளக்கு சொருவிட்டு நம்ம ஆன் பண்ணணும் அப்படின்னா நம்பரும் கொடுத்துருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பீடாக வச்சுக்கலாமா, மெதுவாக நல்லா மெதுவாக வச்சுக்கலாமா, ஸ்பீடாக வச்சுக்கலாமா அப்படின்றத, வேகமாக சும்மா ஸ்லோவாக அப்படியா அப்படின்றத அதில் போட்டிருக்குறாங்க. நமக்கு எ நமக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்பீடு வச்சுக்கலாம், இல்லை கம்மியாகவும் வச்சுக்கலாம். நம்பரும் கொடுத்துருக்குறாங்க. இது மீதி ரெண்டு கம்பி தான் எனக்கு எதுக்கு கொடுத்துருக்காங்க, அது அந்த கம்பினால் நமக்கு என்ன யூஸுன்றது எனக்கு தெரியலை. எதுவாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இதில் வந்து நமக்கு நம்பர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நம்பர் தான் நமக்கு ஸ்பீடு கம்மி அப்படின்றது இந்த இடத்துல காட்டுது. அதெல்லாம் தெரியுது. இதில் வந்து லெசி ரெடி பண்ணிக்கலாம், லெசியும் பண்ணலாம். மோர் நல்லா கடைஞ்சா வெண்ணெய் எடுத்துக்கலாம், அந்த மாதிரியும் செய்யலாம். இதில் மற்றது வேறு என்ன செய்கிறதுன்றது நீங்கள் சொல்லுங்கள். என்ன செய்யலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் என்ன நிறைகள் குறைகள் இருந்தாலும் கொஞ்சம் சொல்லுங்கள். நான் பாக்ஸில் போட்டுட்டேன். பாக்ஸ் வந்து ஃபஸ்ட்டே நான் உங்களுக்கு சரியாக காட்டலை. ஹேண்டு மிக்சரா ஹேண்டு மிக்சர்னு போட்டிருக்குது. அது எப்படி என்னன்றது மே வேறு என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதையும் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். பாக்ஸ்குள்ளே போட்டதுனால இப்போ பாக்ஸ் காட்டுறேன். Thank you for watch.